இந்த காலை தியான பாடத்துக்கு தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காலை தியான பாடத்துக்கு ஆதாரமாக நீதிமொழிகள் பத்தொன்பதாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம். அதை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன், கவனியுங்கள். மூடனாகிய மகன் தன் தகப்பனுக்கு மிகுந்த துக்கம், மனைவியின் சண்டைகள் ஓயாத ஒழுக்கு என்று சொல்லி வாசிக்கிறோம். இந்த வசனத்திலே மகனை பற்றியும் மனைவியை பற்றியும் வேதமானது சொல்லுகிறதாயிருக்கிறது. மனைவியானவள் ஒரு புருஷனுக்கு துணையாக தேவனால் கொடுக்கப்பட்டவளாக இருக்கிறாள். மகன் புருஷனுக்கும் மனைவிக்கும் தேவனாலே சுதந்திரமாக கொடுக்கப்பட்டதுதான் பிள்ளைகளாக இருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் சரியான நபர்களாக இல்லாமல் போனால் அது எவ்வளவு பெரிய துக்கத்தை கொண்டு வரும் என்பதை தான் இந்த வசனமானது நமக்கு சொல்லுகிறது. மூடனாகிய மகன் தன் தகப்பனுக்கு மிகுந்த துக்கம் என்று சொல்லி வாசிக்கிறோம். மூடன் யார் என்று சொல்லி நாம் முதலாவதாக அறிந்திருக்க வேண்டும். நீதிமொழிகள் மூடனை பற்றி அதிகமாய் பேசுகிறது, ஞானத்தை பற்றியும் அதிகமாய் பேசுகிறது. ஞானத்தை பெற்றுக்கொள்ளாத ஒருவன்தான் மூடனாக இருக்கிறான். கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம் என்பதை நாம் அடிக்கடி நீதிமொழியிலிருந்து கற்றுக்கொள்கிறவர்களாக இருக்கிறோம். எதை சம்பாதித்தாலும் நீ ஞானத்தை சம்பாதித்துக்கொள் என்பதை வேதம் தெளிவாக மனிதனுக்கு கற்றுக் கொடுக்கிறதாக இருக்கிறது. ஆனால் இந்த மூடனானவன் தன்னை ஞானி என்று எண்ணிக்கொள்ளுகிறவனாக இருக்கிறான். தகப்பனுடைய ஆலோசனையை கூட எடுத்துக்கொள்ள விரும்பாத மனிதன், கற்றுக்கொள்ள விரும்பாத மனிதன். காரணம், தனக்கு எல்லாம் தெரியும் என்று சொல்லி எண்ணிக்கொண்டிருக்கிறான். தன் இருதயத்தை நம்புகிறவன், தன் யோசனையின்படி நடக்கிறவனாக அவன் காணப்படுகிறான். அவன்தான் மூடனாக இருக்கிறான். அப்படிப்பட்ட மூடன் தன் தகப்பனுக்கு மகிழ்ச்சியை கொண்டு வருவானா என்று சொன்னால் இல்லை என்றுதான் பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. தகப்பனுக்கு மட்டும்தானா என்று சொன்னால் இல்லை, தாய்க்கும் தகப்பனுக்கும் அவன் மிகுந்த துக்கத்தை கொண்டு வருகிறவனாக இருக்கிறான். நீதிமொழிகள் பத்தாவது அதிகாரம் முதல் வசனத்திலே வாசிக்கும் பொழுது, ஞானமுள்ள மகன் தகப்பனை சந்தோஷப்படுத்துகிறான், மூடத்தனம் உள்ளவனோ தாய்க்கு சஞ்சலமாயிருக்கிறான் என்றும் வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. இந்த மூடனானவன் பெற்றோருக்கு மட்டுமல்ல மற்றவர்களுக்கும் எப்பொழுதும் வேதனை கொடுக்கிறவனாகவே இருக்கிறான் என்றுதான் நீதிமொழிகள் சொல்லுகிறது. நீதிமொழிகள் இருபத்தி ஆறாவது அதிகாரம் ஆறாவது வசனத்திலே வாசிக்கும் பொழுது, மூடன் கையில் செய்தி அனுப்புகிறவன் தன் கால்களை தரித்து கொண்டு நஷ்டமடைவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த மூடனை எவனாவது நம்பி ஏதாவது வேலையை கொடுப்பானானால் அவன் நஷ்டமடைவான் என்று வேதம் சொல்லுகிறது. அதே அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது, மூடன் வாயில் அகப்பட்ட பழமொழி வெறியன் கையில் அகப்பட்ட முள்ளு என்று சொல்லி வேதம் சொல்கிறது. பழமொழிகள் கூட மூடனுடைய வாயிலே அகப்படுமானால் அது கூட படாத பாடுபடும் என்றுதான் வேதம் சொல்லுகிறது. அப்படியானால் ஒரு மனிதனுக்கு ஞானம் என்பது எத்தனை முக்கியம் என்பதை நானும் நீங்களும் அறிந்திருக்க வேண்டும். ஞானம் இருக்கும் பொழுது அந்த ஞானத்தை பெற்றுக்கொண்டவனுக்கு அது ஆசீர்வாதமாய் மாறுகிறது. அந்த மனிதனை பெற்ற பெற்றோருக்கு அது ஆசீர்வாதமாக மாறுகிறது. அவன் வாழ்கிற சமுதாயத்துக்கும் அவன் ஆசீர்வாதமாக இருக்கிறான் என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். மத்தேயு இருபத்தி ஆறாவது அதிகாரம் பதினான்காவது வசனத்திலே வாசிக்கும் பொழுது ஆண்டவர் யூதாஸ் காரியத்தை பற்றி ஒரு வார்த்தை இங்கே சொல்லுகிறவராக இருக்கிறார். மத்தேயு இருபத்தி ஆறாவது அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்தை நான் வாசிக்கிறேன் பாருங்கள். எந்த மனுஷனால் மனுஷகுமாரன் காட்டிக் கொடுக்கப்படுகிறாரோ அந்த மனுஷனுக்கு ஐயோ, அந்த மனுஷன் பிறவாதிருந்தால் அவனுக்கு நலமாயிருக்கும் என்றார். பேதுருவை அழைத்தது போலதான் யூதாஸ் காரியத்தையும் தேவன் அழைத்தார். பேதுரு எப்படி அப்போஸ்தல பட்டத்தை பெற்றானோ அதே போலதான் யூதாஸ் காரியத்தும் அப்போஸ்தல பட்டத்தை பெற வேண்டியவனாக இருந்தான். வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தேவன் இந்த பூமியிலே மனுஷனாக வாழ்ந்த பொழுது அவருக்கு சீஷனாக இருக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்டவன் தான் யூதாஸ் காரியோத்து. தேவனுடைய வார்த்தையை நேரடியாக அவருடைய வாயிலிருந்து கேட்டவன், அவருடைய அற்புதங்களை கண்டவன். ஆனாலும் ஞானத்தை பெற்றுக்கொள்ளாமல் மூடனைப் போல இருந்து மூடனாகவே அழிந்து போகிறவனாக இருக்கிறான். அவனை பற்றி தான் ஆண்டவர் சொல்லுகிறார், அவன் பிறவாதிருந்தால் நலமாயிருக்கும், அந்த மனுஷனுக்கு ஐயோ என்று சொல்லி சொல்லுகிறார். எத்தனை வேதனையான ஒரு காரியம். பிள்ளைகளை ஆசை ஆசையாய் பெற்றெடுக்கிற பெற்றோர் சில நேரத்திலே ஏன் இவர்களை பெற்றோம், இவர்களை பெறாமல் இருந்திருந்தாலே நலமாய் இருந்திருக்குமே என்று சொல்லி யோசிப்பார்களானால் அது எத்தனை வேதனைக்குரிய ஒரு காரியமாக இருக்கும் என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். நானும் நீங்களும் ஞானிகளாயிருக்கிறோமா மூடர்களாயிருக்கிறோமா என்பதை சோதித்து பார்க்கக்கூடிய ஒரு பரீட்சை இந்த இடத்துல இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கை நம்மை பெற்றவர்களுக்கு, மற்றவர்களுக்கு, இந்த சமுதாயத்திற்கு, ஏன் நம்மை உண்டாக்கின ஆண்டவருக்கு மகிழ்ச்சியை கொண்டு வருகிறதா அல்லது துக்கத்தை கொண்டு வருகிறதா? நாம் நம்மை பெற்றவர்களுக்கு மகிழ்ச்சியை கொண்டு வருவோமானால், நம்மை நம்பி நம்மிடத்திலே ஒரு பணியை கொடுக்கிறவர்களுக்கு சந்தோஷத்தை கொண்டு வருமானால், நம்மை உண்டாக்கின தேவனுக்கு நம்முடைய வாழ்க்கை சந்தோஷத்தை கொடுக்குமானால் நாம் ஞானிகளாயிருக்கிறோம். துக்கத்தை கொடுக்கிறவர்களாக இருப்போமானால் நாம் நிச்சயமாகவே வேதத்தின் அடிப்படையிலே மூடர்களாயிருக்கிறோம் என்பதுதான் பொருளாக காணப்படுகிறது. நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதா இருக்கிறது என்பதை சோதித்து பார்க்க வேண்டும். இந்த மூடர்கள் மூடர்களாகவே பிறப்பதில்லை என்பதும் நானும் நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம். பெற்றாராயிருக்கிற நானும் நீங்களும் இந்த இடத்திலே கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், சில பிள்ளைகள் எவ்வளவு சரியாக வளர்க்கப்பட்டாலும் கூட ஞானத்தை கற்றுக்கொள்ளாமலே போகிறவர்களும் உண்டு. ஆனால் பெற்றோருடைய கடமையோ அவர்களை சரியான வழியிலே நடத்த வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. நீதிமொழியில் இருபத்தி ரெண்டு ஆறிலே வாசிக்கும் பொழுது, பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்து, அவன் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். அப்படியானால் பிள்ளைகள் ஞானத்தை தெரிந்து கொள்ள வேண்டுமானால் அவர்கள் சிறு வயதிலே இருக்கும் பொழுதே அவர்களுக்கு ஞானத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும். நடக்க வேண்டிய வழியிலே அவர்களை நடத்த வேண்டும். அப்பொழுது அவர்கள் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பார்கள் என்று சொல்லி வேதம் தெளிவாக நமக்கு கற்றுக் கொடுக்கிறதா இருக்கிறது. இருபத்தி மூன்றாவது அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது, நீதிமானுடைய தகப்பன் மிகவும் களி கூறுவான், ஞானமுள்ள பிள்ளையை பெற்றவள் அவனால் மகிழுவாள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. யாரும் மூடர்களாய் பிறப்பதுமில்லை, ஞானிகளாய் பிறப்பதுமில்லை. பெற்றோர் பிள்ளைகளை ஞானத்தின் வழியிலே நடத்த வேண்டும். சில வேளையிலே நாம் நடத்தினாலும் அவர்கள் ஞானத்தின் வழியை தெரிந்து கொள்ளாமல் போகலாம். அப்பொழுது நாம் குற்றவாளிகளாய் இருக்க மாட்டோம். நீதிமொழியில் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்திலே வாசிக்கும் பொழுது, பிரம்பும் கடிந்து கொள்ளுதலும் ஞானத்தை கொடுக்கும், தன் இஷ்டத்துக்கு விடப்பட்ட பிள்ளையோ தன் தாய்க்கு வெட்கத்தை உண்டு பண்ணுகிறான் என்று சொல்லி தெளிவாய் சொல்லுகிறது. பிள்ளைகளை சரியான வழியிலே நடத்த வேண்டும், பிள்ளைகளை சிட்சை செய்ய வேண்டும் என்றெல்லாம் பரிசுத்த வேதாகமம் தெளிவாய் சொல்லுகிறது. இந்த நாட்களிலே அது நம்முடைய சமுதாயத்திலே குறைந்து கொண்டே வருகிறது. இந்த வசனத்திலே அடுத்த காரியம் சொல்லியிருக்கிறது என்னவென்று சொன்னால், மனைவியின் சண்டைகள் ஓயாத ஒழுக்கு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மனைவியானவள் புருஷனுக்கு ஏற்ற துணையாக மகிழ்ச்சியை கொடுக்கிறவளாக உண்டாக்கப்பட்டவள்தான் என்பதை வேதம் தெளிவாய் சொல்கிறது. ஆனால் அந்த மனைவியானவள் சண்டையிடுகிறவளாக இருப்பாளேயானால் அது ஓயாத ஒழுக்கு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு வீட்டுக்கு கூரை அவசியமாயிருக்கிறது. ஆனால் அந்த கூரை ஒழுகுமானால் அது இருந்து என்ன பிரயோஜனம் என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். அதே போல ஏற்ற துணையாக இருக்க வேண்டிய மனைவியானவள் சண்டையிடுகிறவளாக, புரிந்து கொள்ள முடியாதவளாக, சமாதானமாய் வாழாதவளாக இருப்பாளேயானால் அது ஓயாத ஒழுக்கு என்பதை நாம் வாசிக்கிறோம். எல்லாரும் தேவனால் உண்டாக்கப்பட்டவர்கள்தான். ஆனால் தேவனுக்கு பயப்படுகிற புருஷனை, தேவனுக்கு பயப்படுகிற ஸ்திரீயை நாம் நம்முடைய வாழ்க்கையின் துணையாக தெரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தருக்கு பயப்படுகிற ஸ்திரீயே புகழப்படத்தக்கவள் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. இது ஆண்களுக்கும் பொருந்துகிற ஒரு காரியமாயிருக்கிறது. சண்டையிடுகிறவளாக, சந்தேகப்படுகிறவளாக நம்முடைய துணை இருப்பார்களானால் நம்முடைய வாழ்க்கை கசந்து போகும். நம்முடைய வாழ்க்கையை நம்மால் வாழ முடியாது. இதே அதிகாரம் பதினான்காம் வசனத்திலே சொல்லப்படுகிற காரியம் என்னவென்று சொன்னால், வீடும் ஆஸ்தியும் பிதாக்கள் வைக்கும் சுதந்திரம், புத்தியுள்ள மனைவியோ கர்த்தர் அருளும் ஈவு என்று சொல்லி வேதம் சொல்கிறது. குணசாலியான ஸ்திரீயை கண்டுபிடிப்பவன் யார் என்றும் இதே நீதிமொழிகள் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறதே.
அப்படியானால் பெற்றோர் நமக்கு ஒரு புத்தியுள்ள மனைவியை கொடுக்க முடியாது, ஆண்டவர் தான் கொடுக்க வேண்டும். நானும் நீங்களும் தேடி கண்டுபிடிக்கவும் முடியாதென்றும் வேதம் சொல்கிறது. அப்படியானால் நமக்கு ஏற்ற துணைக்காக ஆண்டுடைய உதவியை நாம் நாட வேண்டும். ஆண்டுடைய ஞானத்தோடு கூட, ஆண்டுடைய ஆலோசனையோடு கூட மனைவியை தேட வேண்டும். நமக்கு ஏற்ற துணையை நாம் கண்டுபிடிக்க வேண்டும். ஆண்டவர் தான் புத்தியுள்ள மனைவியை நமக்கு கொடுக்க முடியும். நமக்கு புத்தியுள்ள மனைவி கிடைக்குமானால் நம்முடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாய் இருக்கும் என்பதிலே சந்தேகமில்லை. இரண்டு முக்கியமான உறவுகளை பற்றி தான் இந்த வசனம் பேசுகிறது. ஒன்று பெற்றோர் பெற்றெடுக்கிற பிள்ளைகளை பற்றியும், மற்றொன்று நமக்கு துணையாயிருக்கிற நம்முடைய வாழ்க்கை துணையை பற்றியும் வேதம் சொல்கிறது. இந்த இரண்டும் நமக்கு சரியாக அமையாமல் போகுமானால் அது எத்தனை பெரிய வேதனை என்பதை மனதிலே வைத்து தேவனுடைய வசனங்களுக்கு நாம் கீழ்ப்படிந்து அதன்படி நடப்போமானால் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும் என்பதிலே சந்தேகமில்லை. மற்றவர்களை பற்றி மட்டுமல்ல, நாம் எப்படிப்பட்டவர்களாய் இருக்கிறோம் என்பதையும் இந்த வசனத்தை நாம் படிக்கும் பொழுது கண்டுபிடிக்க வேண்டும். நாம் மூடர்களாய் இருக்கிறோமா, ஞானியாய் இருக்கிறோமா? நம்மை சுற்றியுள்ளவர்களுக்கு மகிழ்ச்சியை கொண்டு வருகிறோமா, துக்கத்தை கொண்டு வருகிறோமா? வீட்டிலே நாம் கணவனாக அல்லது மனைவியாய் இருக்கும் பொழுது சண்டையிடுகிறவர்களாய் இருக்கிறோமா? நம்மாலே வீட்டிலே சந்தோஷம் நிலவுகிறதா அல்லது பிரச்சனை தான் நிலவுகிறதா? நம்மை சோதித்து பார்ப்போம். தேவனுடைய வசனத்தின்படி நம்மை ஆராய்ந்து சரிப்படுத்துவோம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.